போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல இந்த 264வது கேள்வி எடுங்க. ஏற்கனவே போட்ட வீடியோல அதுல வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குகள்ல மரம் செடி கொடிகள் மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அது மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள் மரம் செடி கொடிகள் அப்படின்னு நம்ம எழுதலாம். இந்த மாதிரி இதுக்கு வந்து ரெண்டு விடையுமே சரியான விடை தான். இப்படியும் எழுதலாம், மழை பெய்வதற்கு முக்கிய காரணிகள் மரம் செடி கொடிகள் அப்படின்னு எழுதலாம். அதனால அது ஒரு கன்ஃபியூஸ்டான கொஸ்டின் தான் கேட்டிருக்குது. இன்னைக்கு நம்ம 281ல இருந்து பார்ப்போம். உழவன் நிலத்தை உழுது விதை விதைத்து நீர் பாய்ச்சி உரமிட்டு அறுவடை செய்தான் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. உழவன் ஒரு எழுவாய் பல பயனிலை. உழவன் நிலத்தை உழுதான், உழவன் விதை விதைத்தான், உழவன் நீர் பாய்ச்சினான், உழவன் உரமிட்டான், உழவன் அறுவடை செய்தான். இந்த மாதிரி ஒரு எழுவாய் பல பயனிலை வைத்து வர்றதுனால இது வந்து ஒரு தொடர் வாக்கியம். நான் இலக்கணம் படித்தேன். இது நிச்சயமா கலவை வாக்கியமோ எதிர்மறை வாக்கியமோ இல்லை, செய்தி வாக்கியமா உடன்பாட்டு வாக்கியமா இருக்கலாம், அல்லது தனி வாக்கியமா இருக்கலாம். செய்தி வாக்கியம் சொல்ல முடியாது இதை. செய்தி வாக்கியம்ங்கிறது ஒருத்தருக்கு பொதுவான ஒரு செய்தியை சொல்ற மாதிரி இருக்கணும், பொதுவா பேசுற மாதிரி இருக்கணும். அதனால இது தனி வாக்கியம் அல்லது உடன்பாட்டு வாக்கியம். நமக்கு ஆப்ஷன்ல உடன்பாட்டு வாக்கியம் கொடுத்திருந்தா அதை குறிங்க, இல்ல தனி வாக்கியம்னு கொடுத்திருந்தா அந்த தனி வாக்கியமும் இதுக்கு ஆன்சரா வரும். பாரதிக்கு பாரத நாட்டின் மேல் மிகுந்த பற்று எவ்வகை வாக்கியம் அப்படின்னா இது வந்து செய்தி வாக்கியம். பாரதியை பத்தி ஒரு பொதுவான செய்தி, அவருக்கு பாரத நாட்டின் மேல் மிகுந்த பற்று அப்படிங்கிறது. அதனால இது வந்து செய்தி வாக்கியம். கலவை வராது, உணர்ச்சி வராது, வினா வராது. பாண்டியர்கள் முத்தமிழ் வளர்த்தனர் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக. இது நிச்சயமா செயப்பாட்டு வினை வாக்கியம் இல்லை. ஏன்னா பட்டனர், வளர்க்கப்பட்டது அந்த மாதிரி வந்தாதான் அது வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். உணர்ச்சி வாக்கியமும் கிடையாது. உணர்ச்சினா ஒரு ஆச்சரியக்குறி வரும், அதுவும் இல்லை. செய்வினை வாக்கியமா இருக்கலாம், இல்ல தனி வாக்கியமா இருக்கலாம். அகெயின் இது வந்து ரெண்டு ஆப்ஷனுமே இதுக்கு வரும். பாண்டியர்கள் முத்தமிழ் வளர்த்தனர் அப்படிங்கிறது ஒரு தனி வாக்கியமா இருக்கலாம், அதே சமயம் செய்வினை வாக்கியமா இருக்கலாம். ரொம்ப பெர்ஃபெக்ட் ஆன்சர்னு பார்த்தா செய்வினை வாக்கியம் அப்படின்னு போடுறதுதான் சரி. செய்வினை சொற்றொடரை கண்டறிக. கந்தன் மரம் வெட்டினான், இதுதான் செய்வினை. அது செய்வினை. வெட்டு கந்தன் மரம் வெட்டுவித்தான் அப்படிங்கிறது பிறவினை. கந்தன் மரம் வெட்டியதுங்கிறது ஒரு வார்த்தை, வாக்கியமே இல்லை, சொற்றொடரே இல்லை. மரம் கந்தனால் வெட்டப்பட்டது, பட்டதுன்னு வந்தா செயப்பாட்டு வினை. அதனால இதுல கரெக்டா சொல்றோம்னா நம்ம கந்தன் மரம் வெட்டினான், இதுதான் வந்து செய்வினை சொற்றொடர். செய்வினை சொற்றொடரை கண்டறிக. சேமித்தனர் மக்கள் மழை நீரை, இது ஒரு சொற்றொடரே இல்லை. மக்களால் மழைநீர் சேமிக்கப்பட்டது அப்படின்னு வர்றதுனால இது ஒரு செயப்பாட்டு வினை. மழைநீரை மக்கள் சேமித்தனர் அப்படிங்கிறத இதுல செய்வினை. மக்கள் சேமித்தனர் மழை நீரை அப்படிங்கிறது வந்து நமக்கு சரியான சொற்றொடர் கிடையாது. ஏயும் டியும் சரியான சொற்றொடரே இல்லை. இது ரெண்டுல இது செய்வினை, இது செயப்பாட்டு வினை. செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. அடுத்து இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். இது செய்வினை இல்ல தன்வினை. சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் இயற்றினார், இதுவும் வந்து அதே சேர்ந்தது. இயற்றினார் சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள், இது ஒரு சொற்றொடரே கிடையாது. இளங்கோவடிகளால் சிலப்பதிகாரம் இயற்றப்பட்டது. இந்த பட்டது வந்துருச்சுல, அப்ப இதுதான் தொடராகவும் இருக்கு, செயப்பாட்டு வினை சொற்றொடராகவும் இருக்கு. பிறவினை தொடரை கண்டறிக. மாதவி நடனம் கற்றால், நடனம் மாதவி கற்றால்ங்கிறது ஒரு சொற்றொடரே இல்லை, இது தன்வினை. அவளே கற்றுக்கொள்ளுதல், அது வந்து செய்வினை. கற்றால் நடனம் மாதவி, இது ரெண்டும் உங்களுக்கு வந்து இதுவே கிடையாது, சொற்றொடரே கிடையாது. மாதவி நடனம் கற்பித்தால், இந்த பீங்கிற விகுதி வருது பாத்தீங்களா, இதுதான் வந்து பிறவினை. பி வி அந்த மாதிரி வரும். மாதவி நடனம் கற்பித்தால், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாள், அது வந்து பிறவினை. தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. புதியதோர் உலகம் செய்விப்போம், இந்த பி வி இதெல்லாம் வந்துச்சுன்னா பிறவினை. உலகம் புதியதோர் செய்வோம், இது ஒரு சொற்றொடரே இல்லை. செய்வோம் புதியதோர் உலகம், இதுவும் ஒரு சொற்றொடரே இல்லை. புதியதோர் உலகம் செய்வோம், இதுதான் தன்வினை. புதியதோர் உலகம் செய்விப்போம் அப்படின்னா அது வந்து பிறவினை. புதியதோர் உலகம் செய்வோம்னா அது தன்வினை. மலரும் மனமும் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. மலரும் மனமும் அப்படின்னா மலரோடு மனம் சேர்ந்துதான் இருக்கும், அதை பிரிக்க முடியாது. அப்ப இது வந்து ஒற்றுமையை குறிக்கும் தொடர். நகமும் சதையும் போல, மலரும் மனமும் போல, இதெல்லாம் வந்து ஒற்றுமை. இடியோசை கேட்ட நாகம் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. இடியோசை கேட்டு நாகம் என்ன பண்ணா பயப்படும், அஞ்சும். அதனால இதுல வர்றது வந்து அச்சம். அனலில் விழுந்த புழு போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. அனலில் விழுந்த நெருப்புல ஒரு புழு விழுந்துச்சுன்னா எப்படி துடிக்கும், அதே மாதிரி ஒருத்தன் வந்து துன்பத்துல துடிக்கிறத இது சொல்றோம். ஆனா இதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. துன்பம், ஆறா துயரம். மகிழ்ச்சி வராது, சிறுமை வராது. துன்பத்தை காட்டிலும் கொடுமை இந்த ஆறா துயரம், ஆறவே ஆறாது. அதனால இந்த அனலில் விழுந்த புழு போலங்கிறது ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தா ஆறா துயரம் தான் மோஸ்ட் ஆப்டான ஆப்ஷன். அது கொடுக்கலைன்னா துன்பம்ங்கிறதையும் குறிக்கலாம். தாமரை இலை தண்ணீர் போல, தாமரை இலை எப்படி தண்ணீர்ல ஒட்டாம இருக்கும், அதுதான் பற்றற்று இருத்தல், பற்று இல்லாம இருக்கிறது. தாமரை இலை போய் தண்ணீர்ல ஒட்டவே ஒட்டாது. அது மாதிரி உலகத்தோட இதோடய பற்று இல்லாமல் இருக்கிறது. அச்சில் வார்த்தாற் போல அப்படிங்கிறது வந்து அப்படியே ஒரே மாதிரி இருந்தா அச்சில் வார்த்தாற் போல. அப்ப அது வந்து உண்மைத்தன்மை சொல்றது அச்சில் வார்த்தாற் போல.
நின்றனன் அவ்வழி நிகழ்ந்ததென்னெனில் துன்று பூஞ்சோலைவாய் அரக்கன் சீர்மோனையை சுட்டுக. இது வந்து பாத்தீங்கன்னா அடிமோனை கிடையாது, இது வந்து சீர்மோனை. அப்ப முதல் சீர், இது ரெண்டாவது சீர், இது மூணாவது சீர், இது நாலாவது சீர். இது வந்து சீர்மோனை, சீர்ல முதல் எழுத்து ஒன்றி வருவது. அப்ப எது? நின்றனன் நிகழ்ந்த, நின்றனன் நிகழ்ந்த. இதுதான் வந்து இந்த இருக்கு. இதுதான் வந்து இதுக்கு ஆப்ஷன். சீர்மோனைனா சீரை பார்க்கணும், அடிமோனைனா அடியை பார்க்கணும். பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் முதல்வீர் இன்னினை நீரதன் புதல்வர் இன்னினை வகற்றாதீர். பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் புதல்வர் இன்னினை வகற்றாதீர். சீர்மோனை, அகைன் சீர்மோனை. அப்ப இது முதல் சீரு, இது ரெண்டாவது சீரு, இது மூணாவது சீரு, இது நாலாவது சீர். இந்த சீர்ல தான் பார்க்கணும். அப்ப இந்த சீர்ல பார்க்கும்போது பாரதம் பழம்பெரும் அப்படிங்கிறது வந்து கரெக்டா வருது. மற்றது எதுவும் இதுல வரல பாருங்க. பழம்பெரும் பாரத பூமி கிடையாது, நீரதன் புதல்வர் வராது, புதல்வர் நினைவகற்று வராது. பாரத பூமி பழம்பெரும் தான் வரும். சீர்மோனைனா சீரை பார்க்கணும். இப்ப அடுத்து பாருங்க, பனித்த சடையும் பவளம்போல் மேனியிற் பால் வெந்நீரும் அடி எதுகையை சுட்டுக. அடி எதுகைக்கு போயிடுச்சு இது. அப்ப இது முதல் அடி, இது இரண்டாம் அடி. அடியை எடுத்துக்கணும். அடியில எதுகை அப்படின்னா ரெண்டாவது எழுத்த பார்க்கணும். அப்ப உங்களுக்கு எதுவும் பனித்த மேனியிற்பால் வரும். பனித்த மேனியிற்பால் இது வரும். பொன்புனை மன்றுளாடும் பொற்கழல் மோனையை தேர்க. இது வந்து ஒரு இதுதான் கொடுத்துருக்கு. இதுல வந்து மோனைனா நிச்சயம் இது சீர்மோனையா தான் இருக்கும். 1 2 3 4. முதல் சீரும் நாலாவது சீரும் தான் முதல் எழுத்து ஒன்றி வருது. பொன் போனு, அதனால இதுதான் பொன் புனை பொற்கழல். இதுதான் வந்து மோனை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு இயைபினை கண்டறிக. இயைபு அப்படின்னா லாஸ்ட் இது வந்து கரெக்டா வரும். துப்பார்க்கு துப்பார்க்கு இப்படி ஒரே மாதிரி வரும். அதனால இதுல வந்து பார்த்தா இந்த துப்பார்க்கு துப்பார்க்கு தான் கரெக்ட் ஆப்ஷன். பிரித்து எழுதிய கொங்கலர்தார், கொங்கு கூட்டல் அலர் கூட்டர் தார், இதுதான் கொங்கலர்தார். இந்த மாதிரி சில இதுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கரெக்டா வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம எது ரொம்ப ஆப்டோ அதை எடுத்து நம்ம போடணும். இப்ப இன்னைக்கு பார்த்த வரைக்கும் நமக்கு உழவன் நிலத்தை உழுது விதை விதைத்து நீர் பாய்ச்சி உரமிட்டு அறுவடை செய்தான். இது தொடர் வாக்கியம். நான் இலக்கணம் படித்தேன் உடன்பாட்டு வாக்கியம். பாரதிக்கு பாரத நாட்டின் மேல் மிகுந்த பற்று செய்தி வாக்கியம். பாண்டியர்கள் முத்தமிழ் வளர்த்தனர் செய்வினை வாக்கியம்.
செய்வினை சொற்றொடரை கண்டறிக. கந்தன் மரம் வெட்டினான். செய்வினை சொற்றொடரை கண்டறிக. மழைநீரை மக்கள் சேமித்தனர். செயப்பாட்டு வினை சொற்றொடரை கண்டறிக. இளங்கோவடிகளால் சிலப்பதிகாரம் இயற்றப்பட்டது. பிறவினை தொடரை கண்டறிக. மாதவி நடனம் கற்பித்தாள். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. புதியதோர் உலகம் செய்வோம். மலரும் மனமும் போல உவமை விளக்கும் பொருள் ஒற்றுமை. இடியோசை கேட்ட நாகம் போல உவமை விளக்கும் பொருள் அச்சம். அனலில் விழுந்த புழு போல உவமை விளக்கும் பொருள் ஆறா துயரம். தாமரை இலை தண்ணீர் போல உவமை விளக்கும் பொருள் பற்றற்று இருத்தல். அச்சில் வார்த்தாற் போல உவமை விளக்கும் பொருள் உண்மைத்தன்மை. நின்றனன் அவ்வழி நிகழ்ந்ததென்ன நில துன்றுபூஞ் சோலைவாய் அரக்கன் சீர்மோனை வந்து நின்றனன் நிகழ்ந்த. பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் புதல்வீர் இந்நினைவகற்றாதீர் சீர்மோனை பாரத பழம்பெரும். இங்கே நீரதன் நினைவுன்னு போடலாம், ஆனா இன்னோட நினைவு சேர்ந்துரும், அதனால வராது. அது கொடுக்கவும் இல்லை. கொடுத்திருக்கிறதுல பாரத பூமி பழம்பெருங்கிறத மோனை. பனித்த சடையும் பவளம்போல் மேனியிற் பால் வெந்நீரும் அடி எதுகைன்னு அடியை பார்க்கணும். பனித்த மேனியிற்பால். பொன்புனை மன்றுளாடும் பொற்கழல் மோனை வந்து பொன்புனை பொற்கழல். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு இயைபு வந்து துப்பார்க்கு துப்பார்க்கு. பிரித்தெழுதிய கொங்கலர்தார் கொங்கு கூட்டல் அலர் கூட்டல் தார்.